பாதாள வர்ணனை. சனத்குமார முனிவர் மேலும் தொடர்ந்து கூறுகிறார். முனிவரே, இதுவரை பூமியின் அளவுகளை சொல்லி வந்தேன். இனி பாதாள லோகத்தின் அளவையும் மற்றவற்றையும் சொல்கிறேன். போகவதி என்னும் நகரம் நவரத்தின மயமான உப்பரிகைகளுடன் பாதாள லோகத்தில் அமைந்து இருக்கும். அந்த நகரத்தில் வாசுகி, தக்ஷன், கார்கோடகன், தனஞ்சயன், காளியன், பவனன், பூரணன், மணிபாலன், பத்திரன், கௌசிகன், வசுலந்துமாறன், கம்பளன், அசுவதரன், தித்திரி, அரிபுத்திரன், ஜம்பு, பத்திரன், பலாசுகன், கரவீரன், புண்டரீகன், மகோரகன் என்ற நாகராஜாக்கள் வசித்திருப்பார்கள். இவர்கள் தவிர பரதாதி